வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓலை தரித்த குழைக்கும் எனத் தொடங்கும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். ஓலை தரித்த குழைக்கும் அப்புறம் ஓடி நிறத்து மதர்த்து நெய்த்தரல் ஓதி நிழற்குள் அழி குலத்துடன் ஒன்றி ஞானம். காதோலை அணிந்த குண்டலத்தைத் தாண்டி ஒளிவிட்டு செழிப்புற்று வாசனையான எண்ணெய் தடவப்பெற்ற கரிய கூந்தலின் நிழலில் ஓதி மிகுத்த தவத்தர்க்கு இடர் ஓகை செலுத்தி வடுப்படுத்தகி ஊடுவிடத்தை இருத்தி வைத்த கண் அம்பினாலே. ஞான நூல்களை படித்துள்ள பெரிய தவசிகளுக்கும் துன்பத்தை கொடுத்து பாம்பின் விஷத்தை கக்கும் கண்களை உடைய அம்பை கொண்டு மாலை மயக்கை விளைத்து நல் பொருள் வாசமுலைக்குள் அகப்படுத்தி இல்வா என முற்றி நடைத்து உள்புகும் அந்த மாதர் மாயமயக்கை ஒழித்து மெத்தென வானவர்க்கு அருள் உற்ற அக்ஷரவாய்மை எனக்கும் இனித்து அளித்து அருள் தந்திடாதோ. காம மயக்கத்தால் ஞானத்தை இழந்து அறிவை இழக்கும் இச்சையை ஒழித்து பக்குவமாக தேவர்களுக்கு அருள் செய்த சரவணபவ என்னும் ஷடாட்சர எழுத்து உண்மையை எனக்கும் மகிழ்ச்சியுடன் திருவருள் செய்திடக் கூடாதா? வேலை அடைக்க அரி குலத்தொடு வேணும் எனச் சொல்லும் அக்கணத்தினில் வேகமொடு அப்புமலை குலத்தை நலன் கை மேலே. கடலினை அணையிட்டு வானரக் கூட்டத்துடன் அடைக்க வேண்டும் என்று சொல்லி அதை கேட்ட அந்த நொடியிலேயே மிக விரைவாக அந்த கடல் நீரில் மலை குவியல்களை நளன் என்னும் வானரத்தச்சன் கைகளால் மேலும் மேலும் வீசி எறிய, நளன் கை மேலே வீச அவற்றினை ஒப்பம் இட்டு அணைமேவி அரக்கர் பதிக்குள் முற்பட வீடணனுக்கு அருள் வைத்து அவன் தமையன்கள் மாள. நளன் என்னும் வானரத்தச்சன் கைகளால் மலை குவியல்களை மேலும் மேலும் வீசி எறிய அவற்றையெல்லாம் இணைத்தமைத்து அணையாக கட்டி அரக்கர்கள் வசமிருந்த இலங்கை பகுதியிற்குச் சென்று விபீஷணனுக்கு அருள் புரிந்து அவனுடைய அண்ணன்களான கும்பகர்ணனும் இராவணனும் இறந்து ஒழிய. கால அயிலக்கணை தொட்ட அருள் கண மால் அமைதிக் கரையில் தரித்து உலகாள அளித்த பிரபுத்துவ அருட்கடல் தந்த காமன். கூர்மையான அம்புகளை விடுத்து திருவருள் வீரம் நிறைந்த பொறுமைக்கரையில் நிலையாக நின்று உலகை ஆளும்படி விபீஷணனுக்கு விட்டு கொடுத்த பெருந்தன்மை வாய்ந்த அருட்கடலாகிய திருமால் பெற்ற மன்மதனுடைய காயம் ஒழித்தவர் பெற்ற கொற்றவ. மன்மதனுடைய உடலை எரித்து ஒழித்த சிவபெருமான் ஈன்ற வீரனே, நானில வித்த தினைப்புனத்தொரு காதல் மிகுத்து மிக பிரமித்தருள் தம்பிரானே. வள்ளிமலையில் விளைந்த தினைப்புனத்தில் ஒப்பற்ற ஆசை மிகுந்த வள்ளியம்மைக்கு அருள் செய்த தம்பிரானே.
இலங்கையை வென்று விபீஷணனுக்கு ஆட்சியைக் கொடுத்த பெருமை வாய்ந்த திருமால் பெற்ற மன்மதனின் உடலை எரித்த சிவபெருமானின் மைந்தனே, வள்ளியம்மை பிராட்டிக்கு அருள் புரிந்த தம்பிரானே, இவ்வுலக பந்தங்களில் அடியேன் மாய்ந்து போகாத வண்ணம் மாய மயக்கை ஒழித்து மெத்தென வானவருக்கு அருளுற்ற அக்ஷர வாய்மை எனக்கும் இனித்து அளித்து அருள் தந்திடாதோ. மாய மயக்கத்தை அறுத்து தேவர்களுக்கு அருள் செய்த சரவணபவ என்னும் ஷடாட்சர எழுத்து உண்மையை எனக்கும் மகிழ்ச்சியுடன் திருவருள் செய்வாயாக என முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் வேண்டுகிறார். ஓலை தரித்த குழைக்கு மப்புறம் ஓடி நிறத்து மதர்த்து நெய்த்தரல் ஓதி நிழற்குழலிக்குளத்துடன் ஒன்றி ஞானம் ஓதி மிகுத்ததவத்தவர்க்கிடரோகை செலுத்தி வடுப்படுத்தகி ஊடுவிடத்தை இருத்தி வைத்த கணம்பினாலே. மாலை மயக்கை விளைத்து நற்பொருள் வாசமுளைக்குலகப்படுத்தியில் வாயன முற்றி நடத்தி உட்புகும் அந்த மாதர் மாயமயக்கை ஒழித்து மெத்தன வானவருக்கருள் உற்ற அக்ஷர வாய்மையெனக்கும் இனித்தளித்தருள் தந்திடாதோ. வாய்மையெனக்கும் இனித்தளித்தருள் தந்திடாதோ. வேலையடைக்கரிக்குலத்தொடுவேனும் எனச் சொலுமக்கணத்தினில் வேகமொடு அப்புமலை குலத்தை நலன் கைமேலே வீசவற்றினை ஒப்பமிட்டனை மேவியரக்கர் பதிக்குள் முற்பட வீடணனுக்கருள் வைத்தவன் தமையன்கள் மாள. கால அயிலக்கணை தொட்டருள் கணமாலமைதிக்கரையில் தரித்துலகாள அளித்த பிரபுத்துவ அருட்கடல் தந்த காமன் காயம் ஒழித்தவர் பெற்ற கொற்றவ நானில வித்ததினை புனைத்தொரு காதல் மிகுத்து மிக பிரமித்தருள் தம்பிரானே. காயம் ஒழித்தவர் பெற்ற கொற்றவ நானில வித்ததினை புனத்தொரு காதல் மிகுத்து மிக பிரமித்தருள் தம்பிரானே. தம்பிரானே, தம்பிரானே.